ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு நம்ம மூளையை தூய்மைப்படுத்துறது, சரிங்களா? சிவ பகவான் சிவ பாபாவிடம் இருந்து தூய்மையின் சக்தி நம்ம ஆத்மாவிடம் நிரப்பி அதை வந்துட்டு நம்ம உடல் உறுப்புகள் நம்ம மூளையில் பரவச் செய்து நம்ம உடல் முழுக்க அந்த தூய்மையின் சக்தியை நிரப்ப போகிறோம். அதன் மூலமாக நம்ம ஆரோக்கியத்தை அடைய போகிறோம், சரிங்களா? அதுக்கான யோகா கமெண்ட்ரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓம் சாந்தி. எல்லாரும் சோல் கான்ஷியஸில் இருங்க, ஆத்ம உணர்வில் இருங்க. ஆத்ம உணர்வில் இருந்து சிவன் கூட பேசினாதான் அவர் நம்மக்கிட்ட பேசுவார். அப்போ தான் அவர் நம்மக்கிட்ட ஈர்க்கப்படுவார். ஏன்னா அவர் ஆத்ம ஜொலிப்பை விரும்புபவர், ஆத்ம சுந்தரர், ஆத்ம ஜொலிப்பையே விரும்புவார். ஓம் சாந்தி. நானும் அவரைப் போல் ஜொலிக்க அவருக்கு சமமாக மாற அவரின் அன்பின் கட்டளைப்படி நடக்கிறேன். நான் சூட்சும வதனத்தில் ஒளி புள்ளியாக நான் என்னை அனுபவம் செய்கின்றேன். எனக்கு எதிரில் சிவ பரமாத்மா ஜோதி ஸ்வரூபமாக நட்சத்திரம் போல ஜொலித்து கொண்டிருக்கிறார். அவரை பார்ப்பதற்கே மிகவும் ஆனந்தமாக இருக்கின்றது.
என்னுடைய காதலனை பார்ப்பதற்கு எனக்கே ஆனந்தம் அதிகம் இருக்கிறது. ஏனென்றால் அவர் என்னுடைய காதலன் ஆவார். ஓம் சாந்தி. நான் ஆத்மாவாகிய நான் சிவனின் அருகில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். அவரிடம் இருந்து தூய்மையின் ஜொலிப்பு, தூய்மையின் கதிர்கள் என் ஆத்மா மீது பட்டு தெரிக்கின்றது. என் ஆத்மாவை சுத்திகரிப்பு செய்கின்றது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவருடைய அந்த தூய்மையின் ஜொலிப்பு பிரகாசமாக சூரியனைப் போன்று இருக்கின்றது. அந்த ஜொலிப்பு, தூய்மையின் ஜொலிப்பு ஆரஞ்சு கலர் நிறத்தில் என் ஆத்மா மீது படிகின்றது. ஆரஞ்சு கலர் கதிர்வீச்சுகள் என் ஆத்மா மீது படிகின்றன. ஓம் சாந்தி. என் ஆத்மா முழுவதும் தூய்மையாகிக் கொண்டு இருக்கின்றது.
என்னுடைய ஆத்மாவிற்கு அருகில் என் மூளை சூட்சும வதனத்தில் நான் கற்பனை உணர்வில் வைத்துள்ளேன். அந்த மூளை என் ஆத்மா சுத்திகரிப்பு நடந்து அந்த ஆத்மாவின் சுத்திகரிப்பு மூலமாக ஆத்மாவில் பட்டு தெரித்து மூளையை பாய்கிறது. இப்போது என் மூளை ஆரஞ்சு கலரில் ஜொலித்து கொண்டிருக்கிறது. மின்மினி பூச்சிகளைப் போல், ஆரஞ்சு கலர் மின்மினி பூச்சிகளைப் போல் என் மூளை முழுவதும் ஜொலித்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆரஞ்சு கலர் சக்தி, அந்த ஆரஞ்சு கலர் ரேஸ் என் மூளையை சுத்திகரிப்பு செய்து கொண்டிருக்கின்றது. அதன் மூலம் என் மூளையில் உள்ள நரம்பு மண்டலம், இரத்த குழாய்கள் அனைத்தும் சுத்திகரிக்கப்படுகின்றன.
அனைத்து மூளையில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ஆரஞ்சு கலர் நிறத்தின் சக்தியினால் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. இதை பார்ப்பதற்கே மிகவும் அற்புதமாக இருக்கிறது. ஆனந்தமாக இருக்கிறது. ஓம் சாந்தி. தூய்மையின் சக்தியினால் என் மூளை குளிர்ச்சியடைகிறது. நான் அதை உணர்கின்றேன். என் மூளை குளிர்ச்சியாக இருப்பதை நான் உணர்ந்து அனுபவம் செய்கின்றேன். ஓம் சாந்தி. என் மூளை குளிர்ச்சியடைவதனால் என் மூளையில் ஆரோக்கியம் நிரம்புகின்றது. என் மூளை ஆரோக்கியமாக செயல்படுகின்றது. நான் அதை சுகமாக உணர்கிறேன். அது எனக்கு மிக்க நன்றாக இருக்கின்றது. ஓம் சாந்தி.
என் உடலின் எஜமானனாக இருக்கும் என் மூளை தூய்மையினால் நிரப்பப்பட்டுள்ளது. மூளையின் கட்டளையை ஏற்று என் உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளும் மூளையில் சுரக்கும் அனைத்து சுரப்பிகளும் ஆனந்த சுரப்பிகளாக மாறி எனக்கு ஆனந்தத்தை தருகின்றன. என் மூளை தூய்மையடைவதனால் உடம்பின் ராஜ உறுப்பாகிய ராஜாவாகிய மூளையே தூய்மையடைந்து விட்டதால் அதனை கட்டுப்படுத்தும் அனைத்து உறுப்புகளும் அதன் கட்டளையை ஏற்று தூய்மையின் சக்தியால் ஆரோக்கியமடைகின்றன. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஆரோக்கிய பவ.
தூய்மையின் சக்தி நிரம்பியதால் நான் எனது உடலில் என்னுடைய வலியுள்ள உறுப்புகள் அங்கு தூய்மையின் சக்தி குறைவாக இருப்பதின் காரணத்தினால் வலியை உணர்கிறேன். ஆனால் இப்போது தூய்மையின் சக்தி நிரம்பியதால் அங்கு வலியற்று உணர்கிறேன். தூய்மையின் சக்தி எனது உடம்பை ஆரோக்கியமாக மாற்றிவிட்டது. ஓம் சாந்தி. சிவபாபாவின் சிவத்தந்தையின் தூய்மையின் சக்தி என் உடம்பில் என் உடல் முழுவதும் பரவி இருக்கிறது. அதில் எனக்கு ஒரு புது தெம்பை நான் உணர்கிறேன். அந்த உள் உறுப்புகளின் ஜொலிப்பு, அது அந்த தூய்மை என்னுடைய வெளிப்பிரபாவ உடலிலும் உணர முடிகின்றது. அந்த தூய்மையின் சக்தி நான் போகும் இடமெல்லாம் அந்த தூய்மையின் சக்தி அந்த இடத்தினுள் என் அனைத்து இடத்திற்கும் பரவுகின்றது. அங்குள்ள ஆத்மாக்களுக்கும் அந்த தூய்மையின் சக்தியை வழங்குகின்றது. ஓம் சாந்தி.
அதனால் அனைத்து ஆத்மாக்களும் தூய்மையின் சக்தியை அனுபவம் செய்கின்றனர், ஆரோக்கியம் அடைகிறார்கள். என்னுடைய இந்த மனசா சேவை, சிவனின் இந்த சேவையை ஏற்று, அன்புடன் ஏற்று, அவருக்கு சக யோகியாக மனசா சேவை நான் செய்கின்றேன். அது எனக்கும் என்னுடைய சுற்றி இருப்பவர்களுக்கும் மனிதர்கள், விலங்கு, கொடி, தாவரங்கள், பூச்சி புழுக்கள், இடங்களில் உள்ள, நான் இருக்கும் இடங்களில் உள்ள உயிரற்ற உறுப்புகள், சோஃபா, மெத்தை, போர்வை, பெட்ஷீட் என அனைத்து இடங்களிலும் பரவி இருக்கின்றது, பரவி ஜொலிக்கின்றது. அதனால் அந்த இடமே பிரகாசமாக இருக்கின்றது. தூய்மை சக்தி நிரம்ப நிரம்ப அந்த இடமே தூய்மையின் வாசம் நிரம்புகின்றது. அதன் வாசம் மிகவும் தனித்துவமாக இருக்கின்றது. அதையே சிவனின் வாசம் என நான் அறிந்து கொண்டேன். அந்த வாசத்தில் நான் லயித்து விட்டேன். என் ஆத்மா அதில் லயித்து விட்டது. ஓம் சாந்தி. இதுவரையில் அடையாத அப்பேற்பட்ட தூய்மையின் சுகத்தை நான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். இதுவே நான் சிவனிடம் எடுக்கும் சிவபாதி சக்தியாகிய நான் சிவனிடம் இருந்து சிவன் எனக்காக கொடுக்கும் சக்திகளாகும். மிகவும் ஆனந்தமாக அனுபவம் செய்கின்றேன்.
இனி நாள் வரை இப்படி ஒரு சுவாசத்தை, இப்படி ஒரு நறுமணத்தை நான் அனுபவம் செய்யவில்லை. இதன் மூலமாக தூய்மையின் மகத்துவத்தை நான் ஆழமாக புரிந்து கொள்கிறேன். சிவனின் அந்த தூய்மை அக்னியை அனுபவம் செய்கின்றேன். மிகவும் நன்றாக இருக்கின்றது, சுகமாக இருக்கின்றது, ஆனந்தத்தில் திளைக்க வைக்கின்றது. ஓம் சாந்தி. எங்கும் சிவவாசம் வீசுகின்றது. சிவன் என்னுடன் நெருக்கத்தில் இருப்பதாக நான் உணர்கிறேன். அவரின் சுவாசம் அதை சொல்கின்றது. எங்கும் அவர் என்னுடன் இருப்பதாக உணர்கின்றேன். அவர் என்னுடனே இருக்கிறார். அதில் எந்த ஒரு தயக்கம் சந்தேகமும் இல்லை. அவர் என்னுடையவர், என்னவன். நான் அவனுக்கு, அவருக்கு, சிவனுக்கு தூய்மையானவள்.
நான் என்னுடைய தூய்மையை சிவனுக்கு பரிசாக தருகிறேன். அவர் அதை கண்டு கவர்ந்திழுக்கப்படுகின்றார். அன்பை கொட்டி அன்பை புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.